அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டின் வக்ஃபு சட்டத்தை மாற்றும் வகையில ஒன்றிய அரசு வக்ஃபு திருத்த சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தது. இதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாத தொடக்கத்துல இந்திய நாடாளுமன்றத்தில் உள்ள இரண்டு அவைகள், மக்களவை, மாநிலங்களவையில மிகப்பெரிய வாத விவாதங்கள் நடந்தது. அதிலே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் நியாயமான பல கோரிக்கைகளை அழுத்தமாக வைத்தார்கள். அவை எவற்றுக்கும் அவை எதற்கும் அரசிடம் பதில் இல்லை. அது எதையுமே அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. நாடாளுமன்ற கூட்டுக்குழு கொடுத்த மிகப்பெரிய கருத்துக்களையும் அது உள்ளெடுத்துக் கொள்ளவில்லை. நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மின்னஞ்சல்கள் வந்தன, அதையும் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் நாங்கள் இந்த திருத்த சட்டத்தை எங்களுடைய பலத்தை காட்டி நாங்கள் கொண்டு வருவோம் என்ற அடிப்படையில உடனடியாக அவர்கள் அந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். உடனடியாகவே அது குடியரசுத் தலைவரும் அதற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டார். கிட்டத்தட்ட அதுல முப்பத்தி மூணு சேர்த்தல்கள், நாற்பத்தஞ்சு மாற்றீடுகள், முப்பத்தி ஏழு நீக்கல்கள் என நூத்தி பதினஞ்சு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மிக விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுல நாற்பத்தி நாலு திருத்தங்கள் மிக முக்கியமான கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படக்கூடியவையாக வாத விவாதங்கள் எழுத எழுந்தன. இப்படி இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்த பிறகு திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், திரிணாமுல் காங்கிரஸ், ஜமாத்வாதி, ராஷ்டிரிய ஜனதா தளம், அதே போல முஸ்லிம் அமைப்புகள் என்ற பல அமைப்புகளும் சற்றேறக்குறைய எழுபத்தி மூன்று அமைப்புகள், ஏபிசிஆர் போன்ற அமைப்பு, ஜமாத் இஸ்லாமி போன்ற அமைப்புகள் எல்லாம் இதுல எல்லாம் இன்க்ளூட் ஆகி, இன்னும் சொல்ல போனால் கேரளாவில் உள்ள சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட இதுல ஒரு மனுவாக சேர்த்து எழுபத்தி மூன்று மனுக்கள் போடப்பட்டன. ஆனால் அவர்கள் எழுபத்தி மூன்று மனுக்களை எடுக்கல, எல்லாமே ஒரே சாராம்சங்களாக இருக்கிறது என்று ஐந்து மனுக்களை மட்டும் எடுத்தார்கள். ஏப்ரல் பதினாறாம் தேதி இது விசாரணைக்கு வந்தது. வந்த போது அப்போது அன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் சஞ்சய்குமார், கே எஸ் விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய குழு இந்த வழக்கை விசாரிக்குது. விசாரிச்சு அப்போதே உடனடியாக அதற்கு இடைக்கால தடை போடுறாங்க. அந்த வாத விவாதங்களை எல்லாம் நாம் மீண்டும் இப்போது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மூத்த வழக்கறிஞரான Kapil Sibal, Rajeev Dhawan, A M Singhvi, C U Singh போன்றவர்கள் எல்லாம் அதுல வாதங்களை எழுப்பினார்கள். அது குறிப்பாக துஷார் மேத்தாவிற்கு சில கேள்விகளை நீதி நீதிபதிகள் எழுப்பினார்கள். என்ன இதுலன்னா, வக்ஃபு பை யூசர்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, இதன்படி இந்த சொத்துக்கள் இனிமே வக்ஃபா அங்கீகரிக்க முடியாதா என்ற கேள்வியை நீதிபதிகள் எழுப்பிட்டு சொன்னார்கள். இங்கே நீண்ட காலமாக டெல்லி ஜாமா மஸ்ஜித் இருக்கிறது, ஆண்டாண்டு காலமாக இருக்கு. அப்போ வாய்மொழியில தான் அவர்கள் கொடுத்திருப்பார்கள், அது எழுத்துப்பூர்வமாக இருக்காது. இதெல்லாம் எப்படி இப்போது பதிவு செய்ய முடியும், நீங்க எனக்கு சொல்லுங்க என்று சொன்னால் இது டூ ஏ மீறுற மாதிரி இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல சொன்னார்கள், இந்த அறக்கட்டளையில, இந்து சமய அறக்கட்டளை துறையில வந்து ஒரு பிற மதத்தை சார்ந்தவர் இருக்க முடியுமா என்ற கேள்வியெல்லாம் எழுப்பினார்கள். அது மட்டுமல்ல, இதுல குறிப்பாக அந்த நீதிபதி சஞ்சய் குமார் அவர் கேள்வி கேட்டது, திருப்பதி கோயிலில் நிர்வாக குழுவில் இந்துக்கள் இல்லை என்று கூற முடியுமா, அதுல ஒரு முஸ்லீமை சேர்க்க முடியுமா என்றெல்லாம் துஷார் மேத்தாவிற்கு கேள்வி எழுப்பினார். இதை இதை போல இந்த கேள்விகளை எழுப்பி அவர்கள் அந்த வழக்கு சென்ற விதம் நமக்கு என்ன புரிந்தது என்று சொன்னால், இது ஒட்டுமொத்தமாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு தடை விதித்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா ஓய்வு பெற்ற பிறகு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பி ஆர் கவாய் வந்த பிறகு இந்த வழக்கு அவர்களிடம் செல்கிறது. மே மாதம் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் இந்த வழக்கை விசாரித்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இதற்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்ன தீர்ப்புன்னா, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாங்கள் உள்ளே நுழைந்து அதை முழுமையாக தடை செய்வதற்கான முகாந்திரம் எங்களுக்கு இல்லை. அதுல கையை விரிச்சிட்டாங்க, எங்களால இதை தடை செய்ய முடியாது. வேணும்னா என்ன பண்ணலாம்னா, இதுல ஒரு சில விஷயங்களுக்கு இடைக்கால தடை நாம் போட முடியும். அதுவும் இடைக்கால தடை தான், இந்த தடை நிரந்தர தடையும் கிடையாது. இந்த இடைக்கால தடையுமே வந்து எல்லாவற்றுக்கும் கிடையாது. அதுல எதற்கெல்லாம் இடைக்கால தடை என்று சொன்னால், வக்ஃபு ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா அரசுக்குள்ளதாங்கிறத முடிவு போட்டதற்கு அங்குள்ள மாவட்ட கலெக்டருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், அதை இப்போது இடைக்கால தடை வைத்திருக்கிறார். ஒருவர் வக்ஃபு செய்வதற்கு ஐந்து ஆண்டுகள் இஸ்லாத்தை ஏற்றிருக்க வேண்டும் என்ற அந்த நிலையை அவர்கள் இப்போது நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சில விஷயங்களை செய்திருக்கிறார்களே தவிர மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வக்ஃப யூசர் இன்றைக்கும் அச்சத்துக்குள் உள்ளாக இருக்கிறது. இடைக்கால தடை தான், ஆனால் அதற்குள் சொத்தை சூறையாடக்கூடியவர்கள் பல பாரம்பரியமிக்க பழைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து விடுவார்களோ என்ற அச்சம் ஏற்படக்கூடிய வகையில தான் இந்த இடைக்கால தீர்ப்பு ஒரு சிலவற்றை மௌனமாக கடந்தும் இருக்கிறது. இதுல என்ன ஒரு விஷயம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஒருவர் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற, அதாவது அந்த ஐந்து ஆண்டுகள் அவர் இஸ்லாத்தில் இருக்கிறங்கிற தீர்மானிக்கக்கூடிய அதற்கான விதிகளை வகுக்கக்கூடியது மாநில அரசு வகுக்கும். அது வரைக்கும் இதுக்கு இடைக்கால தடை என்று சொன்னால் மாநில அரசு வந்து ஒருவர் முஸ்லிமா அஞ்சு ஆண்டு அவர் இஸ்லாத்தில் இருந்தாரா இல்லையாங்கிறத அதை தீர்மானித்தால் அதுவும் அதற்கு தடை கொண்டு வரலாம். இதுல என்ன ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி என்று சொன்னால், ஒருவர் தன் மதத்தை பின்பற்றுவதை ஒரு மாநில அரசு எப்படி எந்த அளவுகோல்ல அது தீர்மானிக்கும், அதற்கான அதிகாரத்தை வழங்குவது யாரு? மத விவகாரங்களில இப்படி தலையிடுவதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறதா? அதை நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை நிலைநாட்ட வேண்டிய நீதிமன்றமே இப்படி செய்தால் அது வியப்பு மட்டுமல்ல, நமக்கு வேதனையும் அளிக்கிறது. எனவே இந்த இடைக்கால தடை என்பது நீதிமன்றங்களின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை முழுமையாக தகர்க்கின்ற வகையில தான் இது இருக்கிறது. இப்போது அதுல மிக முக்கியமான ஒரு செய்தி, நாம போனா நாம அப்போது எதிர்பார்த்தது முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினர் ஆகலாம் அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பாக அதை தடை செய்து விடுவார்கள் என்றெல்லாம் எல்லோருமே எதிர்பார்த்தோம். ஆனால் அதில் கூட அவர்கள் என்ன செய்கிறார்கள், மத்திய வக்ஃபு குழுவில் இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் அதிகபட்சம் நான்கு பேர் முஸ்லிம் அல்லாதவர்கள் இருந்து கொள்ளலாம், மாநில வக்ஃபுல உள்ள பதினோரு பேர்ல மூன்று பேர் முஸ்லிம் அல்லாதவர்கள் இருந்து கொள்ளலாம் என்று அதை குறிப்பிட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்திய அரசியலமைப்பு வழங்கி இருக்கின்ற பிற மதங்களில் உள்ளே தலையிடுவதற்கு அனுமதி இல்லை என்பதையும் இது மீறுகிறது இந்த சட்டம். அடுத்த மதங்களில் உள்ளே நுழைந்து பிற மதத்தை சார்ந்தவர்கள் இருந்தால் என்ன ஆகும்? இதே இந்த அறநிலையத்துறையில ரெண்டு முஸ்லிம்களோ அல்லது ரெண்டு மூன்று கிறிஸ்தவர்களோ இல்லை இருக்கலாம் என்று சொன்னால் அது எப்படி சரியாகும்? எனவே இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. இது இதனுடைய அடிப்படை, ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டதுடைய அடிப்படை மிக தெளிவாக இருக்கிறது. அவர்கள் முஸ்லிம்களிடம் ஏகப்பட்ட சொத்து குவிஞ்சிருக்கு, அந்த சொத்தை எப்படியாவது அபகரித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை அவர்கள் திருத்தி இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் பகல் வெளிச்சமாக தெரிகிறது. அதற்கு நீதிமன்றம் துணை போவதுதான் நமக்கு வேதனை அளிக்கிறது. இந்திய நீதிமன்றங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை நமக்கு கேள்விக்குள்ளாகிறது. எனவே இப்போது நவம்பர் மாதம் இந்த இறுதியான வழக்கு தீர்ப்பு வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளாகட்டும் முஸ்லிம் அமைப்புகளாகட்டும் இதை மீண்டும் அவர்கள் இந்த வழக்கை முன்னெடுத்து செல்வார்கள். மட்டுமில்லாமல் இது நீதிமன்றம் நமக்கு நேர்மையான நீதியான தீர்ப்பு வழங்கும் என்ற அடிப்படையில் இந்த போராட்டங்கள் கொஞ்சம் அடங்கி இருந்தது. இந்த போராட்டங்கள் வீரியம் பெற வேண்டும், இந்த குரலை உரத்து எழுப்ப வேண்டும். இன்னும் நமக்கு எஞ்சி இருக்கின்ற நம்பிக்கையை நீதிமன்றங்கள் காப்பாற்ற வேண்டும். நாங்கள் கேட்பது முஸ்லிம்களுக்கு சாதகமான தீர்ப்பே அல்ல, நீதி என்னவோ அந்த நீதியை வழங்க வேண்டும் என்றுதான். பாதி நீதி என்பது ஒன்று கிடையாது. ஒரு ஆறுதல் படுத்துறதுக்கு, பெரும்பான்மையர்களை திருப்திப்படுத்துறதுக்கு, சிறுபான்மையர் எப்ப போனா போனா இதை வச்சுக்கப்பா, இல்ல நாலுல ரெண்டு உனக்கு ரெண்டு மூணு உனக்கு விடுப்பா என்ற அந்த கட்ட பஞ்சாயத்து அளவிற்கு இந்த தீர்ப்பு மாறிவிடக்கூடாது. தீர்ப்பு என்றால் நீதிதான், நீதியைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம். எனவே அதுல எந்த நீதியும் அந்த நீதிக்கு கட்டுப்படக்கூடியவர்களாகத்தான் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது நீதியாக இருக்க வேண்டும். எனவே இந்த வக்ஃபு சொத்துக்கள் முஸ்லிம்கள் தங்களுடைய காலகாலமெல்லாம் முன்னோர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நலன் கருதி அவர்கள் தங்களுடைய சொத்தை இறைவனுக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள், அது தனிநபருக்காக அல்ல. எனவே ஒரு தடவை வக்ஃபு செய்தோம் என்று சொன்னால் அது வக்ஃபு வக்ஃபு தான். அதில் திருத்துவதற்கோ அதில் உள்ளே நுழைந்து அதை மாற்றுவதற்கோ அதிகாரம் யாருக்கும் இல்லை என்பதை விளங்கி கொண்டு நீதிமன்றம் நீதியை வழங்க வேண்டும். அதற்கான எதிர்பார்ப்பை மக்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும். இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமல்ல, ஜனநாயக சக்திகளும் ஓங்கி இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் இதற்கு மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை அறிவித்துள்ளது. அதற்கு எல்லோரும் தோள் கொடுக்க வேண்டும், துணை நிற்க வேண்டும். நீதி கிடைக்கும் வரைக்கும் தொடர்ந்து போராட வேண்டும். போராடுவோம், வெல்வோம். இந்த மண்ணில் நீதியை நிலைநாட்டுவதற்கான நம்முடைய அனைத்து ஆற்றல்களையும் நாம் அறவழியிலே பயன்படுத்துவோம்.